அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் அதற்குரிய விடைகள் பகுதியும் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் இயல் ஒன்றில் துணைப்பாடம், துணைப்பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் வினா. நீங்கள் படித்தவற்றுள் நினைவில் நீங்கா இடம்பெற்ற இலக்கிய தொடர்கள் நயங்களை எழுதுக. அதுக்கு வரிசைப்படுத்தி உங்களுக்கு பதின பதினஞ்சு தொடர்கள் கொடுத்துருக்கு இலக்கிய தொடர். ஒன்று, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இதில் என்ன நயம் அப்படின்னா உவமை நயம். ஆயிரம் காலத்து பயிர் மரபு. ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது உவமை. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல உவமை. இடியோசை கேட்ட நாகம் போல் உவமை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் பழமொழி. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உவமை. மொழி தேன் சுவைத்தேன் உருவகம். பவளம் போன்ற வாய் விரி உவமை. உவகை தேன் உண்டான் உருவகம். அடிமலர் வருடினான் உருவகம். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு பழமொழி. மழைக்கானா பயிர் போல உவமை. புலி பசித்தாலும் புல்லை தின்னுமா மருட்கை. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்று அதில் இடம்பெற்றுள்ள நயங்களும் தொடர்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த பகுதி அதிலேயே கொடுத்த தலைப்பில் பேசுவோம். தலைப்பு நேரம். தவிர்க்க வேண்டிய சொல் கடிகாரம் என்ற சொல்லை இதிலிருந்து நாம் பேசுவதிலிருந்து தவிர்க்க வேண்டும். அதில் என்ன குறிப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு நிமிடம் பேச வேண்டும். தமிழ் சொற்கள் மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஐந்து வினாடிகளுக்கு மேல் இடைவெளி இருத்தல் கூடாது. இது போன்ற வேறு வேறு தலைப்புகளில் வகுப்பறையில் பேசி பழகுக. அதில் மனிதனுக்கு நேரம் நன்றாக இருந்தால் வாழ்வில் முன்னேற்றம் காணலாம். முன்னேறும் இதயங்கள் நேரத்தின் தன்மையை உணர்ந்து ஓய்வெடுக்காமல் முன்னேறிக்கொண்டே செல்வர். இன்றைய உலகத்தில் நேரம் பற்றி சிந்திக்கவே நேரமில்லை. ஒவ்வொரு செயலுக்கும் செயலுக்குமே ஒவ்வொரு நேரங்கள் உண்டு. அதிகாலை நேரம் கல்வியை மனதில் நிறுத்தும் நேரம், வகுப்பறையில் உள்ள நேரம் படிப்பதற்கான நேரம், விளையாட்டு மைதானத்தில் உள்ள நேரம் விளையாட்டின் நேரம், பிற்பகல் வேளை உணவு உண்பதற்கான நேரம், மாலை பொழுது இறைவனை துதிக்கும் நேரம். நேரங்களில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்ற சொல்லு சொல்வது சரியானது அல்ல. இறைவன் அருளிய எல்லா நேரங்களுமே நல்ல நேரங்கள் தான். சாதிக்கும் நேரத்தை உணராதவர்களால் தான் செயலை தள்ளி போட முடியும்.
ஒரு செயல் மறந்து போனதாக சொல்ல முடியும். சோம்பேறியாக திரிய முடியும். எப்போதும் தூங்கிக் கொண்டே இருக்க முடியும். இவற்றை மறந் மறந்த நேரம் நமக்கோர் நல்ல நேரம் என்பதை உணர்ந்து நேரத்தை வீணடிக்காமல் செயலில் இறங்குவோம். வெற்றி நமது காலடியில். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்ற பழமொழியும் இதற்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.